திசையும் புகழ் மணக்க.
Tisai TV.
வல்லரக்கே அதை சொல்ல நேரம் இல்லை.
அதை சொல்ல நேரம் இல்லை.
ஈஸ்வரனே பகவானே இது என்ன அலங்கோலம்?
இது என்ன அலங்கோலம்?
வல்லரக்கே இதை சொல்ல நேரம் இல்லை.
இதை சொல்ல நேரம் இல்லை.
தடை உளைய முடி உளைய
தடவுடைய முடிவுரைய
ஏ முடி உளைய
முடிவுரைய
ஆதி சங்கரன் பகவானோ போய்
தடவுடைய முடிவுரைய
அவர் முடி உளைய.
சங்கர பகவானோ ஓடினாரே.
அப்ப ஆண்டவரே கைலாசத்தை விட்டு ஓடுறாரு அரக்கனுக்கு பயந்து.
பயந்து
கைலாசத்தில் உள்ள தேவாதி தேவர்கள் எல்லாம் கேட்கிறாங்க, ஆண்டவா இது என்ன அலங்கோலம்?
என்ன சிவனே உங்களுக்கு இந்த கதியா? மாயமா இருக்கு.
எப்ப அண்ணா வாரம் வல்லரக்கு எனக்கு அதை சொல்லலாம் நேரம் இல்லப்பா.
ஆமாப்பா,
ஆண்டவனுக்கு சட்டை உழைஞ்சு முடி உழைஞ்சு போறாரு.
இந்த காணும் துணியை காணும் அவர் ஓடுதாரு.
அதை எடுத்துக்கிட்ட கூட அவருக்கு நேரம் இல்லையா?
யாரும் இல்ல,
எடுத்து கெட்டுவாரு. அரக்கன் கையை நீட்டாங்கன்னா எரிஞ்சிருவாரையா.
அவ்வளவுதான், சோழி முடியுது.
அதனால அரக்கனுக்கு பயந்த ஆண்டவன் சிவபெருமான் ஓட தேவாதி தேவரெல்லாம் பார்த்தாங்க.
ஆமாப்பா, சரி, ஆஹா,
ஆண்டவனுக்கே இக்கதியா, நமக்கெல்லாம் எக்கதியோ என்று சொல்லி பக்கம் இருந்த தேவாதி தேவர்கள் எல்லாம் அவரவர் வாகனத்தை எடுத்து கிளம்புறாங்க.
அப்படி என்று சொல்லி ஆ தேவுக்கள் எல்லாம் ஆமா, என்னென்ன வாகனம்னா?
என்ன வாகனம்? புல்லட்டு ராயல் அப்படியா?
ஓஹோ, ஆமா,
இல்லையா? அவர்களுக்கு ஒரு வாகனம் இருக்கு.
புல்லட் ராட்ல வீட்டுல. ஆமா, டப்பா டப்பா டப்பான்னு உங்க மச்சான் வருதானே, அது இல்ல.
ஆமா, அந்த வாகனம் இல்ல. கைலாசத்துல அவரவருக்கு ஒரு வாகனம் இருக்கு.
எனக்கும் வாகனம் இருக்கு,
எந்த வாகனம்? கொண்டாட்டி மாதிரி.
அது வேற வாகனம்.
ஓஹோ, அப்படின்னு.
ஆஹா,
ஆனா கைலாசத்தில் உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாகனம்.
ஓஹோ,
எந்த எந்த வாகனத்தில் யார் யாரெல்லாம் ஓடுகிறார் தெரியுமா?
யார் யாரெல்லாம் ஓடுகிறார்?
அங்கே வானவர் ஓட்டினார், வரையவர் ஓட்டினார்,
ஏ வானவர் ஓடினா, வல்லவர் ஓடினா,
ஏ தானவர் ஓடினார், தவமுனியும் ஓடினார்,
ஏ தானவர் ஓடினா, தவமுனியும் ஓடினா,
ஏ ஆட்டுக்கிடா வாகனத்தில் அக்கினி தேவன் ஓடினார்,
ஏ ஆட்டுக்கிடா வாகனத்தில் அக்கினி தேவர் ஓடினா,
ஏ எருமைக்கிடா வாகனத்தில் யமதருமனு ஓடினார்,
ஏ எருமகடா வாகனத்தில் யமதருமன் ஓடினா,
அங்கே கூசாமல் குடைபிடிக்கும் குண்டோதரன் ஓடினார்,
ஏ கூசாம கொடை பிடிக்கும் குண்டோதரும் ஓடினா,
ஏ புள்ளி மயில் மீதிலேறி வள்ளி முருகன் ஓடினார்,
புள்ளி மயில் மயில் ஏறி வள்ளியரும் ஓடினா,
காக்கை நல்ல வாகனத்துல சனி பகவானும் ஓடினார்,
ஏ காக்கை நல்ல வாகனத்தில் சனி பகவான் ஓடினா,
ஏ கழுதை நல்ல வாகனத்துல மூதேவியால் ஓடினார்.
கழுதை நல்ல வாகனத்தில் முகவியா ஓடினா,
எல்லோரும் ஓடினார் ஈசனுக்கு பின்னாலே.
ஓடினார் ஈஸ்வரருக்கு பின்னாடி.
ஏ பாம்பு போயிருந்தியா?
அப்ப தேவாதி தேவர்களுக்கு என்ன வாகனம்னு சொன்னா,
பஸ்ஸுக்கு போடுறது இவரு பின்னால் லெஃப்ட் போடுறாரு. இருக்கட்டும்.
ஆட்டுக்கிடா வாகனம் யாருக்கு?
யாருக்கு?
அக்னி தேவனுக்கு. ஆடு எப்படியா போகும்?
அம்மா செம்மறாடு.
ஓ அப்படி.
அம்மா
எருமக்கிடா வாகனம், எருமை எப்படி போகும்? எருமக்கிடா வாகனத்துல யமதர்மன் போறாரு,
அவரு அந்த அன்னைக்கு பிடிச்சிக்கிட்டு மூக்கணாங்கயிறு சல்லு சல்லு மேலே உட்காந்துக்கிட்டு பாடுதாரு.
அப்படி போவாரு. காக்கை வாகனத்துல சனி பகவான் போறாரு.
தனியா ஓடுதாரு.
காக்கை எப்படி போவோம்? சரியா.
ஆ
புள்ளி மயில் மீதில் ஏறி வள்ளி முருகன் ஓடுதாரு. மயில் இப்படி போகாதியா, இது காட்டு பூனை மாதிரி இருக்கு.
அப்படியா? அதுவும் கிடக்கும் பழக்கம் இல்லைன்னு தான் பழக போறேன்.
பழகுங்க போய் யார் கூடயோ.
அந்த மயில் கூட.
கழுத வாகனத்துல மூதேவி ஓடுதான். இதுதான் கரெக்டா இருக்கு. கழுத மேய்க்க போவீங்களோ?
ஆமா, பழுத பால் வைக்க போவோம்ல.
கழுதப்பால்.
சீசன் முடிஞ்ச உடனே நானும் என் பொண்டாட்டியோட தங்கச்சியும்.
சரி. கொழுந்திய உடையா?
ஆமா, ரெண்டு பொட்டை கழுத, ஒன்று சென கழுத, தெரு தெருவா ஆயம் போட்டு போவா.
சரி. சரி. எப்படி?
நான் ஒரு நிழல உட்காந்துக்கிடுவேன்.
சரி சரி.
மரட்டு காமலை மஞ்ச காமலை பித்தத்துக்கு கழுதப்பால் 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 ஒரு சங்கு 100 ரூபா அப்படிம்பா.
ஒரு சங்கு அவ்வளவுதான். கழுத பழுதா கோடீஸ்வரன் ஆயிரலாம்யா.
ஆமா, ஒரு கழுதை கிடைக்க மாட்டேங்க.
கிடைக்க மாட்டேங்குது.
கோடி கழுதை ஓடணும்.
உங்க பொண்டாட்டி கொண்டு வித்து.
அவளும் அப்படின்னு சளிஞ்சு முடிஞ்சு போய் பிஞ்ச ஓலை பெட்டி மாதிரி இருக்கான்.
ஓ, பிஞ்ச ஓலைப்பட்டிக்காரி இருக்கா.
பழைய மாதிரி இல்லை, நெத்தியில் கருவாடா இருந்தா.
கல்யாணத்துக்கு முன்ன நல்லா தான் இருப்பா. 3 பிள்ளைய பெக்கட்டும், பிஞ்ச ஓலைப்பட்டி மாதிரி தானே இருக்கும்.
அந்த கூடவே ஏசதி கூட விட மாட்டேங்கல, மொச்சுது அவ இறந்து பார்க்க.
ஓ அப்படி இருக்கான்னு. அப்போ பார்த்தார்.
ஆமா.
வேற என்ன வாகனம்? ஒரு வாகனமும் இல்லை.
வாகனம் எல்லாம் முடிஞ்சு போச்சா?
ஆண்டவனுக்கு பின்னால எல்லாரும் அப்படியே அவரவர் வாகனத்துல கிளம்புறாங்க.
ஓட்டம்னா ஓட்டம், வெறும் ஓட்டம்.
ஆனா அரக்கே ஆண்டவன் விட்ட பாடு இல்ல, துரத்திக்கிட்டே வாரான்.
ஏன்னா நீ என்னத்தை நினைச்சிருக்கான்? ஆமா,
ஆள்காட்டி விரலை எடுக்கணும், ஆண்டவனை எரிக்கணும்னு வாரான்.
வந்துகிட்டு இருக்கான்.
அப்ப ஆண்டவன் சிவபெருமான் பார்த்தார், நம்ம ஓட ஓட அரக்கன் துரத்திக்கிட்டே தானே வருவான்,
சரி, ஓடணும் கேட்டா முடுக்குது தொக்கும்பா,
தொக்கிம்பான். அப்ப ஆண்டவன் இதுக்கு ஏதாவது ஒரு வழி பார்க்கணும் என்று சொல்லி ஆண்டவனுக்கு பின்னால் ஓடி வந்த தேவாதி தேவர்களை ஒரு நந்தவன தோட்டமாகவே உண்டு பண்ணினார்.
வழி பார்க்கணும். ஆமா, உண்டு பண்ணினா.
அந்த நந்தவன தோட்டத்திலே ஒரு அரளி மரத்தொப்புல 5 இதழுக்குள் சிவலிங்கமாய் இருக்காரியா.
ஆமையா. அன்றும் இருக்கு இன்றும் இருக்கு.
இன்றும் பாருங்க, அரளி மர பூல அந்த பூவை பிரிச்சு பார்த்தா உள்ள ஒரு சிவலிங்கம் மாதிரி தெரியும்.
சிலிங்கமா தெரியும். எல்லாம் சிவனுடைய அற்புதம் தான்.
நாளைக்கு போய் பாருங்க, சரியா?
பார்க்கணும் பார்க்கணும்.
அப்ப ஆண்டவன் அந்த அரளி மர தோட்டத்தில் சிவலிங்கமாக போய் மறைந்திருக்க,
அரளிக்கூடே கிடைக்கலையே, உங்க ஊர்ல கிடைக்கா?
அரளி கூட்டம் இல்ல, அரைச்சு தின்றாதீரு.
அது பூவா?
அப்ப ஆண்டவன் போய் 8 நாள் ஆச்ச, ஆண்டவனை காணலன்னு சொன்னா யாரு தேடுவா?
சரி, யாரு ஒரு புருஷனை காணலன்னா பொண்டாட்டி தான் தேடணும்.
பொஞ்சாதி தான் தேடணும்.
ஆமா,
அப்ப ஆண்டவனை காணாமல் ஆதி சக்தியாகப்பட்ட பார்வதா தேவியானவள்
பார்வதா தேவியானவள்
ஆண்டவனை காணாம அங்கு இங்கும் தேடி பார்த்து.
அலறுதா முட்டுதா மோதுதா.
ஆண்டவனை காணாமல் ஆதிசக்தியாகப்பட்ட பார்வதியானவள் ஆண்டவனை எங்க எங்கெல்லாம் தேடி பார்க்கிறாள் தெரியுமா?
ஆமா. எங்கெல்லாம் தேடுகிறா?
அங்க நாடு எங்கும் தேடி பார்த்தா நாதனதான் காணாமலே அழுகிறா பார்வதியா. அவன் நாட்டுக்கேத்த நங்கையவள், நாட்டுக்கேத்த
நாராயண
நாராயணே தங்கையம்மா.
நாட்டுக்கேத்த நாராயண தங்க.
அவருக்கு கொழுப்பு ஏறி போச்சு.
அவன் இனிய வாய்க்குள்ள வர மாட்டேங்கிறான்.
அப்போ ஆதிசக்தியாகப்பட்ட பார்வதி அம்மா ஆண்டவனை காணாம நாடு எங்கும் தேடி பார்த்தா நாதன் சிவபெருமான காணல.
ஆமா, காணல.
நடிக்கு போய் இருக்கா ஐயா.
இனிய ஆஹா, ஒரு நாள் விட்டு பிரிய மாட்டான்.
புருஷன் போய் 8 நாள் ஆச்சே அப்படின்னு சொன்னா பொண்டாட்டிக்கு தானே வருத்தம் இருக்கும். அந்த காலத்துல சொல்லுவா, கல்லா இருந்தாலும் கணவன் அப்படின்னு சொன்னா என்ன?
என்ன புல்லானாலும் புருஷன், குவாட்டர்னா கொழுந்தேன்.
கல்லா இருந்தான்னு சொன்னா அவ்வளவு தண்டி இருப்பாரு.
கல்லு போல உடைச்சாலும் கணவன் தான்.
அப்படியா?
புல்லால துரும்பா இழைச்சாலும் பரவாயில்லையா.
சரியா? இது யாரு?
கல்லானாலும் கணவன், புல்லனாலும் புருஷன்.
புருஷன் சொல்லியிருக்கான்.
கணவனே கண் கண்ட தெய்வம்னு மனுச்சிருக்கான் அந்த காலம்.
அது அந்த காலம். இப்போ கட்டிங் அடிச்சா கணவன், உள்ள அடிச்சா புருஷன், ஆப் அடிச்சா ஆளன், கோட்டர் அடிச்சா கொண்டவங்க அப்படிங்க இந்த காலத்துல.
ஒழுங்கா இருந்த ஹஸ்பண்டு கொண்ட வேண்டாம். இங்க குடிச்சாதான் எல்லாம் மண்டையில வேலை செய்யும்.
குடிச்சாத்தான மதிப்பு.
ஆமா
அப்ப பார்த்து பார்வதி அம்மா ஆண்டவனை காணாமல் ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு புகுந்த வீட்டுல ஒரு கஷ்டம்னு சொன்னா யாரை நினைக்கணும்?
ஆமா, பிறந்த விட்டு தான் நினைப்பாங்க.
பிறந்த வீட்டை நினைச்சா வீடு வருமா?
ஆஹா, ஓ அண்ணனையும் நினைக்கணும்.
கூட பிறந்த அண்ணனை நினைக்கணும். அவ நினைச்சா அம்மாவை நினைக்கலாம். அம்மா என்ன சொல்லுவா?
என்ன
இதுக்குதான் உன்னை ஆரம்பத்திலே சொல்லி சொல்லி வளர்த்தேன், போற வீடு அப்படி இருக்கும்னு சொல்லி அப்படின்னு சொல்லி ஆறுதலை சொல்லி அம்மா அனுப்பி விட்டுருவா.
சொல்லி அனுப்பிடுவா.
ஆனா அண்ணன் அப்படியா, வா மச்சான நான் பாத்துக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி வாரது அண்ணன் தானையா.
உன்னை வாங்க இன்னைக்கு. ஆமா, சரி.
அப்ப பார்வதி அம்மா பார்த்தா புருஷனை தானே காணன, அப்ப அண்ணனை நினைப்போமே என்று சொல்லி ஆதிசக்தியாகப்பட்ட பார்வதி அம்மா அண்ணனாகப்பட்ட கோபால கண்ணனை.
ஆமா. பார்வதி அம்மா கோபால கண்ணனை, கண்ணன் மாய கண்ணன்.
பார்வதிக்கு அண்ணன் யாரு? கோபால கண்ணன். பார்வதி அம்மாளுக்கு அண்ணன் வாச்சதுபடி இந்த உலகத்துல யாருக்குமே வாச்சது கிடையாது.
வாக்கணும் வாக்கணும்.
ஆனா எனக்கு வச்சிருக்குப்பா எங்க அண்ணன் செல்வின்.
ஆஹா, ஆமாம்மா.
அந்த அண்ணனுக்கு எனக்கு வாச்ச மாதிரி யாருக்குமே கிடையாது.
ஐயையோ, நாங்களும் அண்ணன் தம்பி கூட பிறக்கலையா, அக்கா தங்கச்சி கூட பிறக்கலையா?
எனக்கு வாச்ச மாதிரி கிடையாதுல்ல.
பிரியாம இருப்பான். 1 2 3 ஒரு சோறுல ஒரு சத்து சாப்பிடுவோம்.
சரி, அப்படி போயிட்டுன சரி, போகாம இருந்தா சரிதான்.
அதே எப்படியோ போயிடுது. ஆமா. சரி.
அப்ப பார்வதி அம்மா அண்ணனாகப்பட்ட கோபாலக்கண்ணனை எப்படி மனம் உருகி அழுது புலம்பி நினைக்கிறாள் தெரியுமா?
ஆமா, எப்படி நினைக்கிறாரு?
சாமி அண்ணா அண்ணா கோபாலா
கோபால
ஆயர்வாடி மாய கண்ணா
மாயே கண்ணா
பள்ளி நல்ல மரபதியிலே
மலவேதிலே
கருங்கல்லு சோலையில நானும் கரும்பா வளர்ந்த மகா இப்படி கஷ்டத்துக்கு ஆளானே. அந்த வேலி நல்ல நிழலதியில ஒரு வெம்பலன பொட்டலிலே நானும் வேம்பா வளர்ந்த மகா, நானும் வேம்பா வளர்ந்த மகா, இப்படி வேதனைக்கு ஆளானே. அண்ணா,
ஏ வேப்ப வளர்ந்த மகன், ஏ வேப்ப வளர்ந்த மகன், இன்னைக்கு வேதனைக்கு ஆளானே.
ஏ அண்ணா, அண்ணா, உன் கூட நானும் பிறக்கணுமா, நான் கூட்டுப்பாடு உண்ணணுமா என்று முத்து முத்தா கண்ணீரையும் பார்வதி முகமெல்லாம் அவ பவளம் போல கண்ணீரையும் பார்வதி பக்கம் எல்லாம் சோரவிட்டா.
ஐயோ பவளம் போல கண்ணீரையும், ஏன் பவளம் போல
கண்ணீரையும்
பக்குவம் எல்லாம்
ஏ அண்ணா அண்ணா கோபாலா, நீ ஆயர்பாடி மாயக்கண்ணா, கள்ளி மரவுல கருங்கல்லு சோலையில என்ன கரும்பாக வளர்த்திய அண்ணா, இப்படி கஷ்டத்துக்கு நான் ஆளாகி போயிருக்கிறேனே.
ஆமாய கண்ணா, கருங்கல்லி ஜோலையில மாயவ இப்படி இருக்கிறேனே,
உன் கூட பிறக்கணுமா, நான் கூட்டுப்பால் உண்ணணுமா, ஒன்னா பிறக்கணுமா, நாம ஒரு தாய் பால் அருந்தணுமா அருந்தணுமா என்று பார்வதி அம்மா அப்படியே முகமெல்லாம் கண்ணீரா வடிக்க ஐயா
கூட்டு பால் உண்ணணுமா? ஆமா சாமி, ஒரு முகம் இப்படி தண்ணி வீங்கிருச்சு ஆள்காலுக்கு.
வீங்கிருச்சுன பவளம் போல கண்ணீர் அப்படியே பக்கமெல்லாம் வடியுது.
உப்புங்க
நான் பார்வதி அழைக்கும் சத்தம் பச்சமாளே உனக்கு கேட்கலையா?
காது இருக்கா இல்லையா?
ஈஸ்வரி அழைக்கும் சத்தம் என் பெருமாளே உனக்கு கேட்கலையா என்று சொல்லி பார்வதி அம்மா அப்படி முத்து முத்தா கண்ணீரை வடித்து அழுது கொண்டிருக்கிறார்.
ஆமா, என் பெருமாளுக்கு கேட்கலையா? அழுது அழுது நிப்பாட்டவே இல்லை.
இந்த பார்வதி எழுத கண்ணீர் எங்க வருது?
எங்க வருது?
திருப்பார் கடலுக்கே வருகிறது.
ஓஹோ, வைகுண்ட வாசகன் வாழ்தானே திருப்பாக்கடல், அங்க வருது.
அங்க யார் இருக்கிறா?
யார் இருக்கா?
பார்வதி அம்மாவுடைய அண்ணன் இருக்காரு.
ஓ மாய கண்ணன்.
பாத்தீங்களா?
ஆஹா,
பார்வதி கைலாசத்துலதான் இருந்து அழுகுறா.
ஆமா,
ஆனா திருப்பார் கடல் இருக்கும் அண்ணனுக்கு தெரியுது இல்ல?
பாசம் எங்க போய் இருக்கு?
அதெல்லாம் ஏன் அண்ணன்?
அதுல பாசம்.
அப்போ பார்த்தார் அண்ணன் கோபால கண்ணன்.
நீ பாரு, உங்க அண்ணன் போன் போடுதானா போடானேன்னு பார்ப்போம்.
அப்பளே போட்டுட்டோம்யா, எனக்கு எடுத்து பேச நேரம் இல்லை இப்போ.
இப்ப அழுது வந்து போடணும். அப்படியா? போட்டேன்.
அப்ப பார்த்தார் அண்ணன் கோபால கண்ணன்,
ஆளுங்களுக்கு அண்ணி ஒன்னா இருப்பாங்க. சரி,
என் தங்கச்சிக்கு ஏதோ ஒரு ஆபத்து போல என்று சொல்லி என் பெருமாள் கோபால கண்ணன் தங்கையாகப்பட்ட பார்வதியை தேடி எங்கே வர்றார் தெரியுமா?
கோபால கண்ணு. ஆமா, எங்கே வருகிறார்?
பார்கடலை தான் கடந்து, பார்கடலை தான் பச்சமாலு ஏறி அலைகடலை தான் அலைகடலை அச்சுதனு ஏறி
தான் கடந்து வரா, தான் கடந்து தான் கடந்து வரா, கடலை தான் கடந்து
அலைகடலை தான் கடந்து அச்சுதனு ஏறி நச்சரவில் பள்ளி கொண்டு நாராயணன் ஏறி கைலாசம் வந்தல் கண்ணபீரான் ஏது செய்வான்?
தான் கடந்து ஏகி வரா, ஏகி வரா, வந்தல்லவோ ஏகி வரா
அம்மா அம்மா பார்வதியே, அம்மா அம்மா இந்த அண்ணனையும் அழைத்ததுன்னு.
அம்மா பார்வதியே, அம்மா அம்மா பார்வதியே.
அப்ப திருப்பார் கடலில் இருக்கும் என் பெருமாள் தங்கைக்கு ஓர் ஆபத்து என்று சொல்லி திருப்பார் கடல் தான் கடந்து அப்படியே பச்சமால் ஏகி வருகிறார்.
ஆமா, சரி. ஐயோ பாவம்
அலைகடல் தான் கடந்து அச்சுதனாகப்பட்ட கோபால கண்ணன் நச்சரவில் பள்ளி கொண்ட நாராயணன் வாரார்.
கோபால கண்ணு.
எங்க பார்வதி இருக்கும் இடம் கைலாசத்துல வந்து பாக்குறார்.
கைலாச பருவமே வராது.
பார்வதி முகம் எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
தலையில ஒரு பூ வச்சாளா, நெத்தியில ஒரு பொட்டு வச்சாளா, தலைவி கோலமா நீட்டின காலம் மடக்காம இருக்கா,
ஆஹா, இல்லையே, தலைய பூரா முன்னால் அவுத்து போட்டுருக்கான்.
முன்னால வச்சு போட்டு இருக்கா.
ஆமா ஆமா, நம்மகிட்ட அப்படித்தான்.
புருஷனை காணல பருத வச்சு போய் தானே இருப்பா. எப்படியோ சரி, ஒரு நிமிஷம் இருக்க மாட்டா.
காரணம்னா சரி, ஒரு நிமிஷம் இருக்க மாட்டான். ஆமா, நைட்ல வந்து என் தம்பி கூட தாயம் விளையாடுவா.
என்ன செய்வா? உன் நைட்டு தம்பி கூட தான் விளையாடுவா, பகல்ல
பகல்ல வந்து நமக்கு வந்து வேலை பார்ப்பான்.
வேலை பாப்பா. அதெல்லாம் கொண்டாட்டி கொடுத்து வச்சிருக்கணும்யா. அந்த காலத்துல
அவளுக்கு அதானே பேர் வச்சிருக்கேன்.
புருஷன் வீட்டை விட்டு வேலைக்கு போனான்னு வச்சுக்கோங்க, அந்த திசையை நோக்கி நம்ம ஆச்சியம்மா காலை நீட்ட மாட்டாலும்
சரி, அதிகாரி வேலைக்கு தான் போனாவோ அப்படின்னு
அப்படின்னு சொல்லி அந்த திசையை நோக்கி காலை நீட்ட மாட்டான்.
இப்போ அப்படி இருப்பாளா?
இப்போ
அப்ப மதிச்சிருப்பா, இப்ப போட்டு மிதிக்கா.
அப்ப அரக்கனை கொல்ல வேண்டும் என்று சொல்லி என் பெருமாள் கோபாலக்கண்ணன் பெண்ணுருவம் எடுத்து அரக்கனை வதை முடித்து ஆண்டவனை தேடி வாரார் ஐயா.
ஆமாம்மா ஆமாம்மா, ஆமா ஆமா.
ஆண்டவன் பெண்ணுருவம் எடுக்க சொல்ல அரிக்கும் சிவனுக்கும் அரிகர புத்திரனாக ஐயனார் எப்படி வந்து பிறக்கார் தெரியுமா?
சுவாமி எப்படி பிறக்கிறாரு?
ஏ மதிமயங்கி மையா சோர்ந்து, ஏ மாதேவன் இருக்கும்போது, ஏ விட்டனரு ஒரு இவார அது வீண் போக கூடாதென்று, ஏ ஐயன் என்று கையேந்த, ஏ ஐயனாக பிறவி செய்தார்.
ஐயனாக பிறவி செய்தார்.
சுவாமி ஐயனார், ஐயனார்.
ஐயனார், ஐயனார்.
ஏ வெள்ள குதிரையிலே விளையாடி வாழ.
குதிரையிலே
சத்தம் கேட்கலையா? ஏ சத்தம் கேட்கலையா? போடுங்கம்மா ஒரு குலவை.
போடுங்கம்மா ஒரு குலவை.
ஏ பொல்லாத பேச்சி அம்மா.
பொல்லாத பேச்சி அம்மா.
ஏ கால நல்ல பெருமாளும்.
கால நல்ல பெருமாளும்.
அட்டகாளி எட்டு பேரும்.
அட்டகாளி எட்டு பேரும்.
ஆதாளி போட்டு வாரா.
ஆதாளி போட்டு வாரா.
மணி விளக்கில பிறந்த பிள்ளை.
மணி விளக்கில் பிறந்த பிள்ளை.
மூங்கில் அடி சொடல ஐயா.
ஐயா.
பீடத்தில பிறந்தவளே.
பீடத்தில பிறந்தவளே.
நட்ட பேச்சு, நட்ட பேச்சு.
நட்ட பேச்சு, நட்ட பேச்சு.
காட்டுவன பேச்சி அம்மா.
காட்டுவன பேச்சி அம்மா.
மத்தியான மதியமாளே.
மத்தியான மதியமாளே.
மாய பேச்சு, வன பேச்சு. வேளையிலே.
போன வேளையிலே.
மூங்கில் அடி சொடலைக்குத்தான். போடுங்கம்மா ஒரு குலவை.
போடுங்கம்மா ஒரு குலவை.
தில்லைவன பேச்சியோடு. கால நல்ல பெருமாளும்.
கால நல்ல பெருமாளும்.
ஆதாளி போட்டு வாரா.
ஆதாளி போட்டு வாரா.
கலசையத்தான் காத்தவளே.
கலசையத்தான் காத்தவளே.
கோபக்காரி முத்தாரம்மா.
கோபக்காரி.
வீரமெல்லாம் வீசலையா.
வீரமெல்லாம் வீசலையா.
தலைமுடியா.
தலைமுடியா.
பூச்சடை அழகி.
பூச்சடை அழகி.
அங்கார கோபக்காரி.
அங்கார கோபக்காரி.
திருப்பிலைய பிடித்துவாளே.
பிடித்துவாளே.
தில்லைவன பேச்சியம்மா.